அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழு பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய அமாவாசை தினம் வருகிறது. அமாவாசை தினம் அப்படின்னாலே ரொம்பவும் அதிசக்தி நிறைந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகளுக்கும் அதீத சக்திகள் இருக்கும், உடனுக்குடன் நமக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா முன்னோர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொள்வது போன்ற பல விஷயங்களை ஆன்மீக ரீதியாக நாம் வழிபடுவது உண்டுங்க. அதே மாதிரி முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் திதியாகவும் வந்து அமாவாசை திகழ்கிறது. இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் உருவாக போகிறது, அவர்களுக்கு இக்காலம் சுபமாக இருக்குமா அல்லது அசுபமான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு பல வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். ஒவ்வொரு காரியத்திலையுமே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. தொலைதூர பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்போடு இருப்பது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பண நஷ்டம் இல்லை எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் களவு போவது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியான சுற்றுலா மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் நிலவி வந்த சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் எழக்கூடிய விவாதங்கள் போது கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போனீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து காரியங்கள்லையுமே நீடித்திருந்த தடைகள், தாமதங்கள் இல்லை இழுபறியான நிலை கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சிறு கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற கவலைகள் வந்து அவ்வப்போது தோன்றுங்க. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். எதையுமே ஆழ்ந்து சிந்தனை செய்யவும் வேண்டாங்க. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை தற்போதைக்கு வந்து விட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி மற்றவர்களிடத்துல வந்து கவனமாக பேசுறது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்றது துணிச்சலாக எதையுமே செய்யக்கூடிய ஒரு மன தைரியம் வந்து உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவில் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்கத்தான் செய்யும். ஒரு சில ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட செலவுகளும் சற்று அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய உடல் நலனில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட அதை உடனே கவனத்தில் கொண்டு மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொள்ள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உங்களால் பெற முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சூழ்நிலை சாதகமாக கிடையாது. வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி இதுவரைக்கும் தடைபட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட கடினமாக உழைத்தால் அதிக அளவு லாபத்தை பெற முடியும் அப்படிங்கிறத கருத்துல வைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா சுப விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மையை தரும். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள எழக்கூடிய வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து யாரையுமே நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ப மாட்டீங்க. அதாவது வந்து உடன் பணிபுரிபவர்களினுடைய ஒத்துழைப்போடு எல்லா வேலையுமே செய் செய் செய்தாலும் கூட அவர்களையும் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு அவர்களை வந்து நம்ப மாட்டீங்க. இருந்தாலும் வந்து யாரையும் கண்மூடித்தனமாக நம்புறது அப்படிங்கிறதும் வந்து ஒரு தவறானது ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கண்மூடித்தனமாக மற்றவரை நம்பக்கூடிய பட்சத்தில் அதிலிருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எழலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இருப்பினும் வந்து பிரச்சனை எழக்கூடாது அப்படின்னும் போது கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி யாரையும் நம்பாமல் தமிழ் உங்களுடைய மேற்பார்வையில் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது பல சிக்கல்களை தவிர்க்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், இல்லை உத்தியோகமாகட்டும் இதை கொஞ்சம் கருத்தில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றியை தரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இந்த காலத்தில் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பு பொய்யாகவும் செய்யலாம். அதனால் ஏமாற்றம் அடைவீங்க. அதனால் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு காலமாக இந்த காலத்தை நகர்த்தி செல்வது அவசியமாகிறதுங்க. பணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவும் வரலாம், இல்லை திருப்திகரமாகவும் இருக்கலாம். ஆனால் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத செலவுகள், வீண் விரயங்கள், சுப விரயங்கள், இப்படி ஏகப்பட்ட செலவுகளால் பணத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகாது. அதனால் கொஞ்சம் பண பண விஷயத்தில் செலவு பண்ணக்கூடிய தருணத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து எது நீங்கள் நினச்சதுக்கும் அது நடக்கிறதுக்கும் எ எதிர்மாறாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டங்க. ஆரோக்கியத்தில் நீடித்து வந்த எல்லா, அதாவது நெடுநாள் மருந்துக்கு வந்து கட்டுப்படாத நோய்கள் இது எல்லாமே வந்து மருந்துக்கு கட்டுப்படும். ஆரோக்கியம் வந்து மேம்பட்டு காணப்படும். இந்த காலத்தில் வந்து சிறு உடல் உபாதைகள் கூட உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆரோக்கியம் ரீதியாக நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தாரும் சரி மேன்மையுடன் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தில் சின்னதாக ஏதாவது ஒரு காய்ச்சல் வரலாமே தவிர்த்து வேறு பெரிய அளவில் வந்து மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு அவசியமான ஒரு ஆரோக்கிய பாதிப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே மாதிரி நெடுநாளைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சரியாயிடும்.
உங்களுக்கு வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து நிறைய ஆசைகளோடு கனவுகளோடு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஆரம்பிக்கிறது உண்டு. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்பை வந்து கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நன்மையை, சுபங்காரியங்களில், அதாவது சுப நிகழ்வுகள், சுபமான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளியூரில் போய் நான் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் நிறைய தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகளை எதிர்கொண்டே வந்து காலதாமதமாகி இழுபறியாகி இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கொண்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதற்கான காலம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம்.